ஃபர்ஸ்ட் லைக் யார் போட்டீங்க?
வாங்க பாலசெல்வன் பிரதர், எப்படி இருக்கீங்க? பாலசிவன் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டிருக்கீங்களா? இன்னைக்கு லைவ் போட்டிங்களா போடலையா? சொல்லுங்க பாலசிவன் பிரதர். செகண்ட் லைக் யார் போட்டீங்க? நலமா இருக்கேன் சிஸ்டர். ஓகே ஓகே, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? தேர்ட் லைக் யார் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க. லைக் மட்டும் வந்துட்டே இருக்கு, கமெண்ட்ஸை காணோம். இட்டி பிரதர் வாங்க எட்டு மணிக்கு. ஓகே ஓகே பிரதர், கண்டிப்பாக என்னோட லைவ் அதுக்குள்ளே முடிஞ்சிட்டா வந்துடுறேன். டன்னு. ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் ஏரியாலெல்லாம் மழையா? சாப்பிட்டீங்களா பிரதர்? உண்மைதானே எல்லாரும் நைட் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? நைட்டு டின்னர் என்ன ஸ்பெஷல்? இரண்டாவது லைக் தான் போட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் பாலசிவன் பிரதரோட லைவ்க்கும் போங்க, விசிட் பண்ணி பாருங்கள் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. சிஸ்டர் எங்கள் ஏரியாவில் மீடியமான மழை, உங்கள் ஏரியாவில் இன்றைக்கி நல்ல மழை வெடி பிரதர். அது போக ஏதோ ஒரு கொலை கிலை என்னமோ நடந்திருக்கு இன்றைக்கி Tenkasi யில். ம் விட்டி பிரதர், நீங்கள் எந்த ஏரியா? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நீங்களாவே வந்தீங்களா? எனக்கு அது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். இன்றைக்கி எல்லா லேடிஸுமே கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க கார்த்திகை தீபம்ன்றனால. சிஸ்டர் எங்கள் ஏரியாவில் மீடியமான மழை அப்படின்றதோட இருக்குது. கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுக்கு அதே சேம் டு you brother. ஹாப்பியாக கொண்டாடுங்க எல்லாரும். ஹிந்துஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு கார்த்திகை தீபம் வைப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. குட்டீஸ்க்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப குதூகலமாக இருக்கும் விளக்கு வைக்கிறதுல.
எல்லாரும் சைலண்ட்டாகவே இருக்கீங்க, என்னாச்சு? பாலசிவன் பிரதர், என்னோட நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு ஒர்க் ஆச்சா? சம்டைம் ஒர்க் ஆக. Bye brother, take care, God bless you brother. யாரோ ஒருத்தவங்க சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க, எவ்வளோ நேரம் இருக்கீங்கன்னு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு தெரிஞ்சவங்க தானா? சாப்பிட்டு லைவ் போட போகிறேன் சிஸ்டர். ஓகே பிரதர், சாப்பிட்டு லைவ் போடுங்க சரியா? நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ் முடிச்சிடுவேன், முடிச்சுட்டு வரேன். சிவானி சிஸ்டர் வாங்க. ரா சிவானி சிஸ்டர் லைக் சுத்துதே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். Like done. Hi Bobby sister, வாங்க வாங்க சிவானி சிஸ்டர்.
லைவ் சுத்தாது சுத்தாது, வாங்க வாங்க.